ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மகாநதி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். மகாநதி serial என்ன போட போகிறாங்கன்னா, இன்றைக்கி வீட்டை காலி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை வந்து காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா காவேரி கதறி அழுறாங்க. அம்மா நான் சொல்கிறத கேளுமா, இங்கேயே இருப்போம், நான் சொன்னால் கேட்க மாட்டியா, வாயை மூடுடி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் திரும்ப திரும்ப சொன்னோன்னே அம்மா வந்து படார்னு அடிச்சிட்றாங்க. நீ வாயை மூடி, எத்தனை சொன்னாலும் உனக்கெலாம் அறிவு கிடையாதா, நீலாம் பேசவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குமரன் கங்கா நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே இருந்துக்கோங்க, நாங்கள் போகிறோம், இவன் வீட்டை காலி பண்ணி வேற எங்காவது நீங்கள் போயிருங்க, இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், கடை இருக்குது, ஆனால் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை வந்துட்டு வந்து கதறி அழுறாங்க கங்கா, என்ன செய்யணும்னு தெரியல சொல்லிட்டு. அதே சமயம் அங்கே ராகினி வந்து சொல்கிறாங்க, மாடியில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. பார்த்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பாசமாக இருந்தீங்க, ஆனால் கொஞ்சம் கூட உங்களை மதிக்காமல் அப்படியே போகிறேன்னு சொல்லி போகிறா பாரு, இவெல்லாம் ஒரு இதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவேரி பற்றி ரொம்ப தப்பு தப்பாக பேசுகிறாங்க. வாயை மூடு நீ அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறாரு. அப்புறம் அங்கேருந்து ஓடி வர்றாரு. ஓடி வந்து பார்த்தீங்கன்னா வாசலில் வந்து அதுக்குள்ளே குமரன் நிவின் எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிவின் கிட்ட வந்து குமரன் ஏற்கனவே வந்து சொல்லிடுறாரு, இந்த மாதிரி காலி பண்ணி போகிறாங்க, விஜய் வந்து நல்லவன் நினச்சோம், எல்லாமே நாடகம் ஆடி இருக்கான், அவெல்லாம் நல்லவன் இல்லை அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, விஜய் எங்கிட்ட கூட வந்து சொன்னார், நான் காவேரி விட்டு கொடுக்க மாட்டேன், காவேரி கூட தான் இருப்பேன்னு சொன்னால் நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, விஜய் அவ்வளோலாம் நடிக்கவில்லை, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சு அன்பாக பண்பாக தான் இருந்தாங்க, நீங்கள் தான் தப்பாக நினச்சி பிரித்து கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்கிறா. இல்லவே இல்லைடா, உனக்கு தெரியாது, விஜய் நல்லவன் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் அங்கேருந்து ஓடி வர்றாரு. ஓடி வந்தோடனே குமரன் அடிக்க அடிக்க ஓடுறாரு. காவேரி காவேரின்னு கற்று கற்றுன்னு கத்துறாரு. உனக்கு அவன் என் பொண்டாட்டி, என்ன தடுக்க நீங்கள் யாருடா, என் பொண்டாட்டியை பார்ப்பேன், அப்படி தான் பேசுவேன், நீங்கள் பற்றி அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் காவேரி வீட்டுக்குள்ளேருந்து ஓடி வராங்க. அவங்க அம்மா எல்லோரும் தடுத்துட்றாங்க. இப்போ என்ன பெரிய பொண்டாட்டி, கான்ட்ராக்ட் பொண்டாட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குமரன் பாஞ்சு பாஞ்சு அடிக்கிறா, உனக்கு அவ்வளோதான்டா மரியாதைன்னு சொல்லிட்டு குமரன் விஜய் அடிக்க, விஜய் குமரன் அடிக்க அங்கே ஒரு ரணகளமாக ஆகிக்கிட்டு இருக்கு. நிவின் வந்து இடையில பாஞ்சு அண்ணே அடிக்காதீங்க சொல்லி விஜய் இவங்களுக்கு சப்போர்ட்டாக அவர் வந்து இடையில இருக்கார். இன்றைக்கி ஒரு பெரிய சண்டையே நடக்குதுன்னு சொல்லலாம். கதறி கண்ணீர் விடுறாரு. வேனு வந்தாச்சுன்னு சொல்லி வேனில் ஒவ்வொரு சாமானாக ஏற்றி முடிக்கிறாங்க. உடனே காவேரி வந்து கதறி அழுறாங்க. நீ நம்ம போகலாம் வா அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி காவேரின்னு கற்று கற்றுன்னு கத்துறாரு விஜய். இன்றைக்கி பார்க்கறதுக்கே நமக்கே வந்து பாவமாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் பற்றி வந்து அவங்க அம்மா கேட்கவே இல்லை. அவன் கத்தினா நீ வெளில போயிடுவியா, நீ வெளிலே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் கதறி கண்ணீர் விடுறாங்க. இதோடு முடிச்சிருக்காங்க. நாளைக்கு என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா காவேரி எப்படி வருவா அப்படின்னு சொல்லிட்டு கதறி கண்ணீர் விட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. காவேரி வர்றாங்க. ஆ காவேரி வந்துட்டா அப்படிங்கிறாங்க. இல்லை வீட்டு சாவியை கொடுக்க தான் வந்தாங்க, இந்தாங்க வீட்டு சாவி அப்படின்னு சொல்லி வீட்டு சாவியை வந்து கொடுத்துட்றாங்க. இதை பார்த்துட்டு விஜய் கண்ணீர் விடுறாரு. என்னை விட்டு போகணும் நீ முடிவு பண்ணிட்டேல, தாராளமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் வந்து காவேரி அழு அழுன்னு அழுது அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க.
என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்தோன்னே தான் தெரியுது அவங்க வந்து குழந்த உண்டாயிருக்கான்னு தெரியுது. இதுவரையும் விஜய் வெறுத்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் அதை அந்த குழந்தைக்கு வந்து அப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுவரையும் நான் விட்டேன், ஆனால் நான் இனிமேல் விட மாட்டேன், அவங்க கூட உண்மையிலேயே நீ வாழ்ந்துட்டியான்னு சொல்லி அடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் குழந்தைக்காக வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா விஜயும் காவேரியும் வந்து சேர போகிறாங்க. இதெல்லாம் வந்து நடக்க போகுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வாரம் தான் வந்து ரெண்டு பேரும் சேர போகிறாங்க. இந்த வாரம் ஃபுல்லாக ஃப்ரீ தான் காட்ட போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.